அண்ணி சுடிதார்ல அழகா இருக்கீங்க அண்ணி.
ஏய், அப்போ நான் சேலையில அழகா இல்லையா?
அப்பயும் அழகா இருப்பீங்க, இப்ப ரொம்ப அழகா இருக்கீங்க அண்ணி.
ம், நல்லா ஐஸ் வைக்க கத்துக்கிட்ட. ம்.
நான் பொய் சொல்லல, உண்மையை தான் சொல்லுறேன். நீங்க வேணா பாருங்களே, எல்லாருமே இன்னைக்கு நீங்க அழகா இருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம், சரி, உமா நமக்காக காத்துட்டு இருப்பா. அப்புறம் மற்றவங்களும் எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. சீக்கிரமா நம்ம போலாமா?
ஆ சரிங்க அண்ணி.
சரி வா போலாம்.
பேரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியேப்பா, இப்ப எப்படிப்பா இருக்கு? நல்லா இருக்கானா?
ஆ இப்ப நல்லா இருக்காமா. சரியான சேட்டை. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கும்போது கூட ஏதோ ஒரு மாதிரி அமைதியா இருந்தான். இங்க அவங்க தாத்தால இருந்து பாட்டில இருந்து எல்லாரும் ரொம்ப சேட்டை. இங்க யாரும் அவனை திட்டுறது இல்லை, அடிக்கிறது இல்லையா. அதனால ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார்றது இல்லை. அங்கிட்டு ஓடவும் இங்கிட்டு ஓடவும், அதை போட்டு உடைக்கவும் இதை போட்டு உடைக்கவும். அதுக்கே என்ன சொல்றாங்க, பையன் உடைக்கிறதுக்காக தானே வாங்கி போட்டிருக்கு, பேராண்டி உடைக்கட்டும் வாங்கிக்கலாம் புதுசா அப்படின்றாங்க. அப்பா ரொம்ப வலுவட்டமா இங்க வந்ததுல இருந்து.
சின்ன பையன் இல்லப்பா, அப்படித்தான் இருப்பான். போ போ எல்லாம் சரியா போயிரு சாமி.
ம், சரிம்மா சரிம்மா.
நீ தான் சின்ன வயசுல இங்கே சரியான சேட்டை பண்ணுவ. இப்ப பெரிய ஆளானோனையும் அதெல்லாம் பண்ணுன மாதிரியே தெரியுது. அப்படிதான் சின்ன வயசுல குறும்பு பண்ற பிள்ளைங்கள பெருசா வந்து அமைதியாயிருங்க.
ஆ ஆமாம்மா.
தைப்பூசம் வரல, இங்க நம்ம ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே முருகர் கோயிலுக்கு போறோம்ப்பா. அதான் எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க. நான் தான் கிளம்பிட்டு தான் சரி என்ன பண்றீங்களோ, தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு எதுவும் போனீங்களா என்னமோன்னு கேட்கத்தான் கூப்பிட்டேன். கோயிலுக்கு எதுவும் போனீங்களா இல்லை வீட்டில் தான் இருக்கீங்களா?
இல்லைம்மா, நீ சின்ன பொண்ணு வீட்டுக்கு தூரம், அதனால எங்கேயும் போல, வீட்டில் தான் இருக்கோம்.
ஓ சரியா. அவளுக்கு வேற வயிறு வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் அந்த இது அது பேர் என்ன, கருப்பட்டி உளுந்தெல்லாம் போட்டு களி வச்சு தருவேன்ல, அதெல்லாம் கொஞ்சம் கிண்டி தர சொல்லியா. நல்லா இடுப்பு வலியெல்லாம் கொஞ்சம் இருக்காது, இடுப்புக்குள்ள கொஞ்சம் சத்து ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ ஆ, சரிம்மா.
சரி பையனை பத்திரமா பார்த்துக்கோங்க சாமி.
ஆ சரிம்மா.
சரி அம்மா வைக்கவா?
ஆ ஆ, சரிம்மா.
என்னங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன?
நான் வீட்டுக்குள்ள தேடிக்கிட்டு இருக்கேன், ஆளை காணோம் ஆளை காணோம்னு.
அட இல்லை, அம்மா ஃபோன் பண்ணாங்க, அதான் சரின்னு பேசிக்கிட்டு இருந்தேன்.
என்னவா என்ன சொன்னாங்க?
இங்க நம்ம ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே கோவிலுக்கு போறாங்களாமா, முருகர் கோவிலுக்கு இன்னைக்கு தைப்பூசல, அதனால எல்லாம் கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க.
ஓ சரி சரி. ம்.
நம்மளையும் கோயிலுக்கு போகலையான்னு கேட்டாங்க. உனக்கு தான் வீட்டுக்கு தூரம், அதனால கோவிலுக்கு போகல அப்படின்னு. அதான் உனக்கு அந்த கருப்பட்டியும் உளுந்தும் போட்டு கழுவி வச்சு தருவாங்களே, அது கொஞ்சம் செஞ்சு குடியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சின்ன பொண்ணு.
ஆ பெரியப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் பெரியப்பா. வீட்டில் பெரியம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க? அன்னைக்கு வீட்டுக்கு வந்தா வீடு பூட்டி இருந்துச்சு.
மக வீட்டுக்கு போயிருந்தம்மா. புள்ள வீட்டுக்கு வாங்க வாங்க வாங்கன்னு ஒரே இது. அதான் சரி போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு இருந்துட்டு வந்தோம்.
ஓ சரி பெரியப்பா.
மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கும் மாமா. அப்புறம் தான் ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டாங்க, நீயும் தான் வீட்டோடயே வந்துட்டியாம்ல, அதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் வீட்டோட கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதான் சரி ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போவோன்னு வந்தேன்.
அடா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, பொங்கலுக்கு வந்தோம், அப்படியே சரி இருந்துட்டு போவோன்ட்டு தான் இருக்கோம். வீட்டோட எல்லாம் வரல.
இப்ப வீட்டோட வந்தாதான் என்ன, வீட்டோட வந்து இருங்க. அங்க ஒரு ஒலை இங்க ஒரு ஒலை எதுக்கு வச்சுக்கிட்டு ஒரே ஒலையா வச்சு சாப்பிட்டுட்டு இருங்க. உங்க அப்பன் தான் நல்லா சம்பாதிக்கிறான்ல, வீட்டோட மாப்பிள்ளைன்னா என்ன, மொத்த சொத்து உங்களுக்கு தானே. அது மட்டுமா, இங்கே இருந்துட்டா மொத்த சொத்துக்கும் நீங்க தான் வாரிசு. அவனோட தொழிலை பார்த்துக்கிட்டாலே போதும், உங்க காலம் ஓடிருமே. தனியா எதுக்கு சம்பாரிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? அவனுக்கும் வயசாகி போச்சு, எங்களுக்கு என்ன மறுபடியும் இளமையா திரும்ப போகுது? நீங்க தான் எல்லாரும் மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளையா இருந்து மகனுக்கு மகனா இருந்து அவனுக்கு எல்லாமே செய்யணும் வைக்கணும்.
சரிங்க பெரியப்பா.
சரிம்மா, எனக்கு கொஞ்சம் அவசர வேலை, அதை முடிச்சுப்புட்டு வரேன். சரியா?
ஆ சரிங்க.
சரிங்க மாப்பிள்ளை, போயிட்டு வரேங்க. ஆ போயிட்டு வாங்க. பாரு, உன் பேச்சை கேட்டுட்டு இங்க வந்து இருந்தா என்ன வீட்டோட மாப்பிள்ளைன்னு ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காங்க.
ஏங்க என்ன அவர் கேவலமா பேசிட்டாரு? இருந்தீங்கன்னா அப்பாவுக்கு ஒரு ஒத்தாசையா இருக்கும் தானே சொல்றாரு. வேற என்னத்து தப்பா சொன்னாரு?
ஏய், உனக்கு புரியுதா புரியலையா? அவரு ரொம்ப இதா பேசிட்டு இருக்காருன்ற நீ என்னமோ இதா பேசிட்டு இருக்க.
அவரெல்லாம் சாதாரணமாக தான் சொல்றாரு, நீங்க தான் இதான் தப்பா எடுத்துக்கிறீங்க.
உன் பேச்சை கேட்டு வந்த வரைக்கும் போகுதும். தைப்பூசத்து மாதிரி ஆகி போச்சு தை பொங்கலுக்கு வந்து. ஒழுங்கு மரியாதையே கிளம்பு.
நீங்க இந்த மாதிரி நேரத்துல கிளம்புன்றீங்க.
இந்த மாதிரி நேரம்
நானே வீட்டுக்கு தூரம், இங்கேயும் உழப்பி அங்கேயும் வந்து உழப்பிட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. இருந்துட்டு போகலாம்.
நீ வேணா பொறுமையா எத்தனை நாள் வேணாலும், எத்தனை மாசம் எத்தனை வருஷம் வேணாலும் உங்க அப்பா வீட்டுல இருந்துட்டு வா. என்னால அவமானப்பட்டுட்டு இருக்க முடியாது. வரீனா வா, இல்லையா இங்கே இரு, அவ்வளவுதான்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நான் மட்டும் உங்க வீட்டில் வந்து இருக்கேன் தானே, எங்க வீட்டில் வந்து இருந்தா என்ன குறைஞ்சிட போகுது?
ஒரு ஆம்பளைக்கும் ஒரு பொண்ணுக்கும் வித்தியாசம் இருக்கு, அதை புரிஞ்சுக்கோ.
என்னங்க வித்தியாசம்? நாங்களாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்து உங்க வீட்டில் மருமகளா இல்லையா? நீங்க மட்டும் ஏன் எங்க வீட்டில் வந்து இருந்தா உங்களோட கௌரவம் குறைஞ்சிருது?
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ கிளம்புறன்னா கிளம்பு, இல்லையா இங்கே இரு. நான் பையனை கூட்டிக்கிட்டு கிளம்புறேன். வா, எங்கிட்டாவது கிளம்பும் போத்தாயா மினுக்கு மினுக்குன்னு மினுக்கு வா. ரோஸ் பவுடர் எடுத்து அப்பவும் தலையை சீவவும் அதை அவுக்கவும் அதை பின்னவும், ஐயா ஐயா முடியலடா சாமி. 8 மணிக்கு கிளம்பணும் நீங்க, இப்ப மணி 9. இம்புட்டு நேரமா?
உனக்கு என்ன, காலையில எந்திரிச்சு குளிச்ச, அப்புறம் பட்டைய போட்ட, துணியை எடுத்து மாத்தின, சோத்தை நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்ட, நீ கிளம்பிட்ட. ஆனா நாங்க அப்படியே காலையில எந்திரிச்சு வீடு கூட்டணும், சமைக்கணும், பாத்திரம் மண்டம் கழுவணும், எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு தானே வரணும் எங்கிட்டு போறதா இருந்தாலும்.
அது மட்டுமா, பீரோல இருந்து எந்த சேலையை கட்டணும்னு அதுக்கு ஒரு அரை மணி நேரம் யோசிக்கணும். ஊர்ல எவ்வளவு அதிகமா பவுடர் போட்டு வந்துடக்கூடாதுன்னு கிலோ கணக்கு பவுடரை மூஞ்சுக்கு அப்பிக்கிட்டு வந்துடணும். தலையை சீவணும், மறுபடியும் அவுக்கணும், மறுபடியும் சீவணும், அதுக்கப்புறம் சேலையை கட்டணும், அதுக்கு முந்தானியை எடுக்கணும், அது இதுன்னு ஊர்பட்ட வேலை. அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியதானே.
ரொம்ப சீனு விடாதையா.
சரி சரி, எல்லாம் வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, போவோம்.
வண்டியிலையா? யோ, போன வருஷம் நேரம் நம்ம எம்பிட்டு கஷ்டப்பட்டோம். இந்த வருஷம் சாமி நமக்கு எவ்வளவோ அள்ளி கொடுத்துருக்கு. அதனால நான் நடந்து வரேன்னு வேண்டியிருக்கேன். அதனால நடந்து தான் போகணும்.
நடந்து வரியா? அடியே நீ வேற, அடிக்கிற மொட்டை வெயில்ல நடந்து போனா அவ்வளவுதான், கால் கொப்பளிச்சுக்கிட்டு போயிருண்டி.
நான் நடந்து வரேன்னு தான் வேண்டிக்கிட்டேன். உடனே நடந்து வர சொன்னேன்.
அப்பா நம்மளும் அம்மா கூட நடந்து போலாம்ப்பா, ஜாலியா இருக்கும்பா. போற வழியில மோர் சோறுன்னு எல்லாம் போடுவாங்க, நல்லா சாப்பிட்டுக்கிட்டே போகலாம்.
டேய் மவனே, உங்க ஆத்தா கையோட போனான்னு வச்சுக்க, இவங்க ஊர் கதை உழவு கதைன்னு எல்லா கதையும் பேசி வாரத்துக்குள்ள விடிஞ்சு போயிருண்டா. அதுக்குள்ள சாமியை நடச்சாத்திட்டு ஓடிடுவாங்க. என் அப்பன் கூட வா, அப்பன் ஜாலியா ஊரை சுத்தி காட்டுறது மட்டும் இல்லாம
உங்க அப்பா கூட போடா, உலகத்தையும் சேர்த்து சுத்தி காட்டுவாரு.
இங்க ஒரு அதை நீ பேசக்கூடாது, அதெல்லாம் நீ பேசாத சொல்லிவிட்டேன். டேய் மவனே, உனக்கு கால் வலிக்கும்டா, வாடா அப்பன் கூட வண்டியில ஜல்லுன்னு போலாம் நம்ம.
ஆமா அரவிந்து, சரியான வெயில் அடிக்கும். நீ அப்பா கூட போ வண்டியில, நான் நடந்து எல்லாரோடையும் சேர்ந்து வந்துடுறேன், சரியா?
அம்மா இந்த அப்பா ஓடலாம் நான் போகலாமா, வாங்க கூட தான் வருவேன்.
அம்மா நடந்து வருவேன்டா, கால் வலிக்கும். நீ அப்பா கூட போ, சரியா?
அப்ப உனக்கு கால் வலிக்காதா?
அதெல்லாம் அம்மாவுக்கு வலிக்காதுடா.
டேய் மவனே, உங்க ஆத்தா இரும்பு மனுஷிடா, அவளுக்கு ஒண்ணும் ஆகாது. அவன் கையை கால் பட்டா நமக்கு தான் ஏதாவது ஆகும். நீ வண்டி வந்து வண்டியில ஏறு.
சும்மா பெட்ரோலை போட்டுக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்திக்கிட்டு இருக்காத. நேரா இங்க கிளம்புனா அங்க கோவில்ல தான் போய் நிக்கணும்.
நவு நவு, முதல்ல வழிய விடு, வழியில நந்தி கணக்கா நின்னுக்கிட்டு.
போங்க போங்க.
அம்மா சீக்கிரமா வந்துருமா.
வாடு சாமி, நான் சீக்கிரமா வாரேன்.
பாய். பாய்டி தங்கம். அமுதா
எனக்கா கிளம்பிட்டீங்களா? போமா.
போ அமுதா. நானும் நீ கூப்பிடுவ கூப்பிடுவேன்னு பார்த்து உள்ள உட்காந்துருந்தேன். சரி ஒருவேளை கிளம்பிட்டியா இல்லை கிளம்பலையா இல்லை என்னை விட்டுட்டு இது போயிட்டியேன்னு நினைச்சிட்டு தான் வெளியே வந்தேன்.
இப்பதாக்கா அவரையும் பையனையும் வண்டியில் அனுப்பி விட்டேன்.
ஏன் நம்ம கூடயே நடந்து வர சொல்லியிருக்கலாம்ல?
ஐயோ, போன வருஷமே உங்களுக்கு தெரியும்ல, இந்த பையனையும் இந்த ஆளையும் நடக்க வச்சு கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல நடக்க மாட்டேன்ட்டாங்களே. இவனை அப்புறம் இந்த ஆளும் தூக்க மாட்டேன்ட்டது. நானும் இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டே வந்தேன். அப்பாடி அப்பா, உடம்பு என்ன வலி வந்துருச்சு. அதனாலதான் இந்த வருஷம்லாம் இவங்க நடந்தே வர வேணாம் சாமி, நீங்க வண்டியில போங்க, நான் நடந்து வரேன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டேக்கா.
சரி சரி, என்ன அவங்களாம் வந்துட்டாங்களா என்ன?
காலையில மகா ஃபோன் பண்ணாக்கா, எத்தனை மணிக்கு கிளம்பணும்னு. 8 மணிக்கு கரெக்டாக மந்தைக்கு வந்துருமானே. இந்நேரத்துக்கு அவள் வந்திருப்பா. நமக்கு தான் மணி ஆகி போச்சு. வாங்க போவோம்.
ஆ சரி வா போவோம்.
எம்மடி மருமகளே, இந்தாம்மா. எதுக்குத்த எல்லாரும் வெளியே போறீங்க, ரோட்டு காட்டில் ஏதாவது ஒன்று பார்ப்பீங்க, அதை வாங்கி சாப்பிடணும்னு தோணும். கையில் காசு வேணுமில்ல, அதான். இல்லத்த, அவர் ஏற்கனவே 2000 ரூபா கொடுத்துருக்காரு செலவுக்கு. 2000 ரூபா கொடுத்துருக்கானே?
என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. இல்ல, எங்கிட்ட வெளியே போறீங்க, ஏதாவது வாங்கி சாப்பிடுவீங்க, நான் வந்தா பரவாயில்ல, நானும் வரல, அதனால தான் செலவுக்கு வச்சுக்க அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுன்னு சொல்லி கொடுத்துட்டு போனாரு. நீங்க வச்சுக்கோங்க. அதானே பார்த்தேன், என் பையன் அரங்க பயலாச்சே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ம் சரி, எப்படி இருந்தாலும் இந்த இதில் ஒரு 200 ரூபா இருக்கு, வச்சுக்கம்மா. வேணாத்தே, எல்லாத்தையும் எடுத்துட்டு போனா சும்மா செலவு தான். ஒரு நாள் பிள்ளைங்க கூட போற வளையல் எதுவும் போட்டுக்க, பூ வாங்கி வச்சுட்டு போங்க. இல்லத்த பரவாயில்ல, இதுவே போதும், வச்சுக்கோங்க. சரி, அப்போ அந்த காசு போதும் தானே? ஆ, இது போதும் தே. சரிம்மா, அப்போ நானும் தோட்டத்துக்கு கிளம்புறேன். கதவை பூட்டிவிட்டு சாவியை அந்த திட்டுல வச்சுட்டு போறியா எப்பயும் வைக்கிற இடத்துல? ஆ சரிங்க தே. ஏன்னா நான் வரத்துக்கு லேட் ஆனாலும் நீங்கள் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் ஆளுக்கு யார் வந்தாலும் முன்னாடி கதவை திறந்து உள்ளே போயிடலாம்ல, அதுக்கு தான். ஆ சரிங்க அத்தை. சரி, பார்த்து பத்திரம், அவங்க கூட சூதானமாக போயிட்டு வரணும், சரியா? போயிட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை. அம்மா இல்லைன்ற ஏக்கத்தை என் அத்தை எனக்கு அம்மாவா இருந்து போக்கிட்டாங்க. இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் உன் மகளாகும் வரம் தருவாய். ஏண்டா, ஒரு பொண்ணு நானே சேலை கட்டி கிளம்பிட்டேன், உங்களுக்கு பேண்ட் சட்டையை மாத்திட்டு வரதுக்கு இம்புட்டு நேரமாடா?
ஏம்மா கோயிலுக்கு அம்மா போறான்.
கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு என்ன நமக்கு என்ன அள்ளியா கொடுக்குது? தா வீட்டுக்கு ஒன்று வந்திருக்கே, இதுக்கு மேலேயுமா போய் சாமியை கும்பிடணும்? சாமியை கும்பிடணுன்ற எண்ணமே எனக்கெல்லாம் போச்சுடா. இன்னைக்கு வீட்லையும் கறியாக்கி சாப்பிட முடியாது. அதுவும் இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் இந்த நாளில் போய் கறியாக்குறோம், அது பண்ணுறா இது பண்ணுறான்னு சொல்லி அது அதுக்கு ஒவ்வொருத்தையும் வாயை பேசுவாளுங்க. எதுக்கு அவ்வளோ வாயிலெல்லாம் விழுந்துக்கிட்டு? அதனால தான் புதிய ரெஸ்டாரண்ட் ஒன்று திறந்துருக்காங்க, அங்கே போய் நல்லா போய் கறி குழம்பு சாப்பிட்டு வரலான்னு தான் கிளம்பியாச்சு.
ஏம்மா ரெஸ்டாரண்ட் இல்லம்மா, ரெஸ்டாரண்ட்.
அது என்னமோ ஆண்டு, வாங்கடா போவோம். இந்த நீ எங்கே வர?
உன் கூட சாப்பிடதான்.
ஆ, உனக்கு வீட்லேயும் தண்டச்சோறு போட்டுட்டு கடையிலையும் போய் உனக்கு தண்டச்சோறு வாங்கி கொடுப்பாங்களா? ஒழுங்கு மரியாதையும் வீட்டோட கடை. ம் ம் டேய் நீங்கள் வாங்கடா. போட்டுட்டு வந்த வரதட்சணைக்கு இவளுக்கு ரொசுட்டாடன்ல சோறு வாங்கி கொடுப்பாங்களா? சோறு.
ஐயோ, என் தம்பி வீட்டில் இருக்கதும் போதும் எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஏதோ கத்தி மேலே நடக்கிற மாதிரியே இருக்கு. எந்த நேரத்தில் காசு கேட்பானோ என்னவோன்னு. கேட்டோன்னே இந்த ஆள் வேற வீட்டுக்குள்ளே வச்சிருந்த காசு எடுத்து கொடுத்துவிட்டதுன்னா என்ன பண்ணுறது? ஐயையோ, நம்மளும் அவன் போகிற வரைக்கும் உடம்பு செல்ல அது செல்ல இது செல்லன்னு சொல்லி நடிச்சிட வேண்டித்தான். இல்லைன்னா இருக்கிற காசுக்கும் ஒலை வச்சிருவது. என்ன பண்ணுறது? எதையாவது ஒன்று பண்ணி நடிக்க வேண்டித்தான்.
உமா, உமாக்கா, அண்ணி நான் யாரோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏண்டி எங்களை அடையாளம் தெரியலையா? இல்ல நீ சுடிதார் போடவோ ஆளே தெரியல, அழகா இருக்கீங்க.
ஏய், ரெண்டு பேரும் என்ன சொல்லி வச்ச மாதிரியே பேசுறீங்க?
அக்கா, நானும் காலையில அழகா இருக்கீங்கன்னு சொன்னேன், அண்ணி தான் நம்பவே இல்ல.
ஆமா அண்ணி, அழகா இருக்கீங்க. ரெண்டு பேரும் ஐஸ் வச்சது போதும், நமக்காக அங்க காத்துட்டு இருப்பாங்க, வாங்க போலாம். நம்பவே மாட்டீங்க அண்ணி, போங்க அண்ணி. இங்க நீ மட்டும் தான் வந்திருக்க, அண்ணன் வரலையா? அப்புறம் அம்மாலாம்? அவருக்கு சந்தையில வேலை இருக்காமா, அப்புறம் அத்தைக்கும் தோட்டத்துல பூ பறிக்கணும், அதனால வேலை இருக்குன்ட்டாங்க. அதான் நீ மட்டும் போயிட்டு வான்னாங்க. ஓ சரி சரி, உங்க அண்ணனும் வேலை இருக்குன்னு போயிட்டாரு. நாங்க இருங்க போவோம்னதுக்கு கேட்கவே இல்லை. ஓ சரி அண்ணி, சரி வா போவோம். ம். என்னக்கா நமக்கு முன்னாடி எல்லாரும் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க, நம்ம தான் லேட்டுன்னு பார்த்தா இங்க நம்ம தான் முன்னாடி வந்திருக்கோம் போல, யாரையும் காணா.
அதுதாண்டி யாரையும் காணா. சரி எங்கிட்டு போற, இங்கேயே நில்லு, வருவாங்க.
அதான் பாருங்க, இந்த ஊதா மண்டையும் ஆளை காணாம பாருங்க.
ஏண்டி 8 மணினா 8 மணிக்கு உடனே கிளம்ப முடியுமா? வீட்டில் எல்லா வேலை வெட்டியும் பார்த்துட்டு தானே வரணும்.
கோயிலுக்கெல்லாம் போனால் நேரம் கிளம்ப வரணுங்க, லேட் ஆகி போச்சுன்னா அப்புறம் சாயங்காலம் சாமியை பார்த்துட்டு வரத்துக்கு இன்னும் லேட் ஆகி போயிடும்.
என்ன மாசம் மாசமா போறான், வருஷத்துல ஒருக்க போறான், பொறுமையா இருந்து நடந்து ஒவ்வொரு பேருமா போய் சாமி கும்பிட்டு வர்றது.
ம் சரி சரி.
இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தா ஆளை காணோன்னு. வந்தாச்சா? ஆ வந்தாச்சுக்கா.
ஏன் வண்டியை விட்டு அம்மனி இறங்க மாட்டீங்களோ?
அட நீ வேற, இவர் வேற, சக்கரை வேற இருக்கு, எங்கிட்டாவது மயங்கி விழுந்துருவ. வண்டியிலே வா, உன்னை கூட்டிட்டு போய் நான் கோவில்ல விட்டுறேன்றாரு. நான் உங்க கூட நடந்து வரேன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு.
ஏனே இதெல்லாம் ரொம்ப ஓவருனே, சக்கரை நோக்கி நல்லா நடந்ததே ஆரோக்கியம் தானே.
அப்படி இல்லம்மா, அவளுக்கு ஒன்று கிடக்க ஒண்ணுன்னா மனசுக்கு கேட்காது, அதான்.
ஏனே அதெல்லாம் உங்கள் பொண்டாட்டிக்கு ஒன்றும் ஆகாமல் நாங்கள் கூட்டிகிட்டு வருவோம், நீங்கள் முன்ன போங்க, நாங்கெல்லாம் பேசி சிரித்து கலகலன்னு வருவோம்.
என்ன சரோசா, எப்படி என் கூட வரியா இல்லை அவங்க கூட வரியா?
வருஷத்துல ஒரு நாள் தானே அவங்க கூட நடந்து வரேன், நீங்க முன்னாடி போங்க.
சரி, அப்புறம் நடக்க எதுவும் முடியலன்னா ஃபோன் பண்ணு, நான் வந்து கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி
சரி பார்த்து வா, நான் முன்னாடி போறேன்.
ஆ சரிங்க.
சரி எல்லாரும் வாங்க.
ஆ சரிங்கண்ணே.
என்ன நடப்புமா? இந்த இருமா, மகாவும் உமாவுகெல்லாம் வந்துடுறேன். நாங்க வந்தோடனே ஒரே தான் கூட்டிக்கிட்டு போயிடுவோம். ஓ சரிக்கா, சரி வரட்டும் வரட்டும். அமுதா ஒரு நிமிஷம் வாவே. என்னங்கடி என்ன விட்டு விட்டு என்னத்தை தனியா பேசுறீங்க? அது ஒன்றும் இல்லக்கா. ஏண்டி நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மறைச்சு பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ஏக்கா அது வந்து
அக்கா தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க அக்கா. என் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னேன், புள்ளத்தாச்சி புள்ள, அதான் சாப்பாடு எதுவும் கொடுத்தியான்னு கேட்கத்தான். பெத்த மனசு பித்து புள்ள மனசு கல்லுன்னு சொல்றது சரியால இருக்கு. அவளே வேணான்னு சொல்லிட்டு போனாலும் அவ வயிறு காயக்கூடாதுன்னு நினைக்கிற பாத்தியா? என்னக்கா பண்றது, சின்ன வயசுல இருந்தே தங்கம் தங்கம்னு தாங்கிட்டோம். இன்னைக்கு அவ கஷ்டப்படுறான்னு கண்ணில் பார்க்க முடியலக்கா. அதான் என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் ஒரு வா சோறு கொடுக்க மாட்டேனா என்ன?
இல்லக்கா, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்குவீங்க தான். தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்னடி இருக்கு? ஊர்ல உள்ளவன் ஆயிரம் சொல்லுவான். நமக்கு நாளைக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம புள்ளத்தான் வந்து நிக்கும் தலைமாட்டுல. வேற யார் வந்து நிப்பா? ஊர்க்காரன் ஒதுக்கி வைப்பான், அது இதுன்னு பண்ணுவான். நமக்கு ஒரு கஷ்டம் நஷ்டம்னா ஒரு 5-10 கேட்டா கூட எவனும் தரமாட்டான்.
அதாக்கா அவ சொன்னான்னு சொல்லி தினமும் நான் ஒரு வா சோறு கொடுப்போன்னு கொடுத்தேன். இன்னைக்கு காலையில் கூட வடை பாயாசம்னு சாமிக்கு படையல் செஞ்சு படையல் சாப்பாடெல்லாம் செஞ்சேன். கொடுக்கறதுக்கு போனேன், கரெக்டாக என் புருஷன் பார்த்துட்டது. அதை நேரமாக பார்த்து தங்கமும் வந்துட்டா.
ஐயோ, என்னாச்சு? பாத்துட்டாளா?
அவ வந்த நேரம் நான் சட்டுன்னு கீழே குனிஞ்சுக்கிட்டேன், இல்லைன்னா மாட்டியிருப்போம்.
ஐயோ, சரியான ராங்கிக்காரி. என்னால உனக்கு எதுவும் பிரச்சனை வந்திருக்கும்.
பிரச்சனை வரதுக்கு என்ன இருக்கு? அவளுக்கு மட்டும்தான் வாய் இருக்கா? ஏன் நமக்கெல்லாம் வாய் இல்லையா? என்கிட்டலாம் வாயை கொடுத்தானா அவ வீடு போய் சேர முடியாது, கிளி கிளின்னு கிழிச்சு போடுவேன் பாத்துக்க.
உன் புருஷன் எதுவும் சொல்லலையா சாப்பாடு கொடுத்ததுக்கு?
அட நீங்க வேறக்கா, இதுக்கு தங்கம் கண்ணுலே மாட்டியிருக்கலாம். இந்த ஆளுகிட்ட மாட்டி 200 ரூபா காசு கொடு, இல்லைன்னா தங்கத்துக்கிட்ட சொல்லி போடுவேன்னு மிரட்டி 200 ரூபா காசை வாங்கி போட்டாங்க காலையிலேயே. பத்திக்கிட்டு எரியுதுக்கா என் வயிறு. என் கஷ்டம் உங்களுக்கு சிரிப்பா இருக்குல்ல? காலத்துல 200 ரூபா போச்சுன்னு கவலையில இருக்கே, நீங்க வேறக்கா.
சரி விடு அமுதா, என்னால தானே போச்சு. நானே 200 ரூபா தாரேன், சரியா?
அட அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. தினமும் இந்த ஆளு சட்டையே துணி துவைக்க கழட்டி போடும்போது பாக்கெட்ல 10 ரூபா இருக்கா என்னன்னு கூட பார்க்க மாட்டேது. அதனால நான் அதுல இருக்க காசெல்லாம் ஆட்டையை போட்டுருவேன் அவருக்கு தெரியாம. நான் அப்படி எடுத்துக்குவேன், நீ எதுவும் எடுத்து நினைச்சுக்காத.
அதானே அமுதாவா கொக்கா?
எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இவங்க சாப்பாடு கொடுக்கலன்னா என்ன, அமுதாக்கா சாப்பாடு கொடுத்தது மறைச்சு தானே வச்சுருக்கோம். அதை போய் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டிதான். இந்த சாப்பாடை பார்க்கும்போதே எனக்கு ஓ ஞாபகம்தாம்மா வருது. தைப்பூசமாக இருக்கட்டும், வேற எந்த விசேஷமாக இருந்தாலும் எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். சரி, அவங்களாம் வரத்துக்குள்ள சீக்கிரம் இதை சாப்பிட்டுட்டு கழுவி வச்சிருவோம்.
அக்கா
ஆ வாங்கம்மா வாங்க. என்ன நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க? பூமாரி எல்லாம் எங்க?
அவளுக்கு தண்ணி தாக வந்துருச்சுனாக்கா, அதான் இங்கே பக்கத்து வீட்டில் யார்கிட்டயாவது தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வரேனா. அதான் சரி அவளை அனுப்பி விட்டு நாங்கள் வந்தோம்.
சரி சரி
சரி போவோமா? ஆ போலாங்க்கா.
எங்க நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க? உங்க வீட்டுக்காரங்க அவங்கெல்லாம் வரலையா?
வேலைக்கு போயிட்டாங்க அதான்.
சரி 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 வாங்க போவோம்.
அடியே, காப்பி எதுவும் வச்சியா என்ன?
நானே சளி பிடிச்சி உடம்பு செல்லாமல் கிடக்கிறேன். இப்போ அதை வை இதை வையின்னு இருக்கீங்க.
ஏண்டி ரொம்ப நடிச்சுக்கிட்டு தெரியாதுடி, உண்மையாவே வந்துட போகுது.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க, தம்பி உள்ளதான் இருக்கான்.
அடியே பசிக்குதுடி, மணி ஆயிப்போச்சு. எல்லாரும் கோயில் குளம்னு போய்கிட்டு இருக்காங்க, நம்ம அங்கிட்டு தான் போகல. வயிறார ஒரு சோறு போடாத செய்யலாம்ல.
வர ஆத்திரத்துக்கு என்னை கட்டுப்பை ஏற்றிக்கிட்டு இருப்பீங்க, கம்முன்னு இருங்க.
அக்கா ஐயோ, படுத்துறாளே இவ வேற. என்னக்கா ராத்திரி மாத்திரை போட்டு படுக்கிறேன்னு இன்னமும் உடம்பு நல்லா ஆகலையா?
ஆமாய்யா, என்ன உடம்பு ஒன்றும் நல்லா இல்லை.
என்ன காய்ச்சலா இல்லையே உடம்புல? உண்மையான காய்ச்சலா இருந்தா தானே உடம்புல காய்ச்சல் வர்றதுக்கு. அவன் தான் பொய் நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்காளே, அப்புறம் எப்படி காய்ச்சல் வரும்?
அது வந்துப்பா உள்காய்ச்சல், குளிர் காய்ச்சலாக இருக்குப்பா. அத்தா
இதுக்கு தான் சொன்னேன் நேத்தே ஆஸ்பத்திரி போயிட்டு வருவோன்னு. கேட்குறியா? ஒன்னா ஒன்றும் என் பேச்ச கேட்கறது இல்லை.
அது ஒன்றும் இல்லைப்பா, நல்லாயிரும்.
சரி, இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ கிளம்பு, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஐயோ உனக்கு வேணாம்ப்பா, எதுக்கு நீ ஏன் அம்பிட்டு செலவு பண்ணியிருக்க? இதில் இது வேறயா? வேண்டாபடியா, நான் அப்படியே இதை பார்த்துக்கிறேன்.
ஏக்கா நான் சொன்னா நீ கிளம்புவே கிளம்ப மாட்டியா?
ஐயோ இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நல்லா ஐடியா. நேத்தானே மாத்திரை போட்டேன், அதில் நல்லாயிரும்.
ஊர்ல இருந்து வந்ததுல இருந்தே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அது எப்படி நல்லாவும்? அதெல்லாம் இன்னும் நல்லாவாது. ஆஸ்பத்திரிக்கு போய் குளுக்கோஸை போடுவோம். ஒரு 4 ஊசியை போட்டா தான் வேலைக்கு ஆகும். அப்பதான் உடம்பு முன்னைய மாதிரி நல்லபடியா இருக்கும். முதல்ல கிளம்பு கிளம்பு கிளம்பு.
என்ன அது 4 ஊசி போட்டு குளுக்கோஸ் ஏத்துறியா? ஆத்தாடி, இல்லாத காய்ச்சலையும் தலைவலியும் இவனே வர வச்சிருவான் போலயே.
எனக்கா ஜோராக்கு தரமாட்டிக்கிற. இப்ப இருடி, எப்படி கோத்து விடுறேன்னு பாரு. காய்ச்சல்னு சொல்ற, உன் தம்பி வேற இம்புட்டு தூரம் கேட்கறான். எதுக்கு சும்மா படுத்துக்கிட்டு இருக்கிறவ? எந்திரி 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 எந்திரி, பெருசா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவ.
எந்திரிச்சாக்கில் போட்டு கொடுக்குறியா? தூக்கி போட்டு மிதிச்சிருவேன், கம்முன்னு இரியா.
மாப்பிள, உன் அக்காவுக்கு வாயால சொன்னாலாம் புரியாது. தூக்கு தூக்கு, உங்க அக்காவை தூக்கியே ஆஸ்பத்திரியில சேர்த்துருவான். அப்பதான் உடம்பு நல்லாகும். ஆமா மாமா, அதுதான் சரி. அக்கா சொன்னா கேட்காது, நம்ம தூக்கிட்டே போயிருவோம்.
ஐயோ விடுங்க விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லாயிரும்.
அதெல்லாம் ஒன்றும் நல்லாவாது, இருமிக்கிட்டே கிடக்குற. மாமா தூக்குங்க மாமா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க விடுங்க விடுங்க. ஐயோ சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டின்ற மாதிரி என்னை ஒரே தூக்கா தூக்கிட்டு போறாங்களே. ஐயோ விடுங்கடா விடுங்கடா, ஐயோ.